அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
ஒவ்வொரு முறையும் நூறு இரநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
ஒவ்வொரு முறையும் நூறு இரநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
ஆ இப்ப பாக்குறது எவ்வளவு அழகா இருக்கு.
அடிக்கிற வெயிலில் எல்லாம் அவிஞ்சு போகுது. இதில் என்னடா அது கோட் சுட்டு வர போட்டுக்கிட்டு இருக்காப்புல, கிரிம்பிள் ஒன்று கையில் வச்சுக்கிட்டு தன்னைத்தானே வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருக்காப்புல நம்ம திருமாவளவன் அவர்கள். சரி, விஷயத்துக்கு வருவோம். திருமாவளவன் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது கம்பியை திருடிட்டு போயிடறாங்களாம் விசிக நிர்வாகிகள். திருமாவளவன் வளர்ப்பு அப்படி. வேறு எந்த கட்சியாவது எந்த மாநாட்டிலையாவது, அதாவது திராவிட கட்சியை தவிர்த்து வேறு எந்த மாநாட்டிலையாவது எதையாவது தூக்கிட்டு போய் பார்த்துருக்கீங்களா? அதுவும் இந்த திராவிட கட்சியில் சேரை தூக்கிட்டு போயிடுவானுவோ. மீட்டிங் முடிஞ்சோடனே உட்காந்துருக்க சேரை அப்படியே தூக்கி தரையில் வச்சுட்டு போயிடுவானுவோ. அதே எண்ணம் அதே புத்தி இப்போ விசிக நிர்வாகிகளும் வந்துக்கிட்டே இருக்குது. திருமாவளவனுடைய வளர்ப்பு அப்படி தானே. திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு? ஒவ்வொருத்தன் மேலேயும் ப கேஸ் இருக்கணும், அடித்து சண்டை போட்டு ஏதாவது ஒரு கேஸ் ஒருத்தன் வாங்கிக்கிட்டே இருக்கணும், கேஸ் வாங்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வரணும், அவன் மட்டும்தான் விசிகா நிர்வாகிகள்னு சொல்லியிருக்காரு, விசிகா தொண்டர்கள்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் கட்சி கூட்டத்துக்கு வந்தால் என்ன பண்ணுவான்? கம்பியை திருடுவான், மைக்கை திருடுவான், காரை திருடுவான், டயரை திருடுவான், கடப்பாக்கள் திருடுவான், இதை தான் பண்ணுவான். அப்புறம் அந்த நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு ஒழுக்கம் உயர்வுன்னு பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? இப்போ சமீபத்தில் நடந்த பிஜேபி மாநாடும் எடுத்துங்க, இப்போ பாமக நடத்தின வன்னியர் மாநாடும் நடத்திங்க எடுத்துங்க. அதில் எவனா திருடிட்டு போயிட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்னு அராஜகம் பண்ணிட்டான்ட்டு ஒரு புகார் வந்ததா? எந்த தலைவராக அதுமாரி பேசினாங்களா? இல்லை அதில் புகார் எதனா செய்யப்பட்டு எதனா ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததா? ஆனால் அந்த விசிகா தலைவரே பேசக்கூடிய அளவுக்கு தான் விசிகா தொண்டர்கள் இருக்கிறார்கள்.
அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
ஒவ்வொரு முறையும் நூறு இரநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
ஒவ்வொரு முறையும் நூறு இரநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
ஆ இப்ப பாக்குறது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இல்லைன்னா அப்படியே உட்காருங்க, அந்த டிவைடர்லேயே உட்காருங்க. இல்லைன்னா அந்த டிவைடர்லேயே உட்காருங்க. அப்படியே கரண்ட் இருக்கும், பார்த்து பத்திரமா பிடிக்காதீங்க தம்பி. இதை கொடி பூரா கீழே இருக்கு. இன்னைக்கு இனி கொடி வேண்டாம் ப்ளீஸ். கொடி அப்படியே கொடியை கீழே இறக்கு, கீழே படுக்க போடு, கொடியை கீழே படுக்க போடு. அது பூரா கம்பி பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
ஒவ்வொரு முறையும் நூறு இரநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
ஒவ்வொரு முறையும் நூறு இரநூறு கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய.
என்னடா இது கோமாளித்தனமாக இருக்குன்னு உங்களுக்கு தோணும். அடிக்கிற வெயிலில் எல்லாம் அவிஞ்சு போகுது, இதில் கோட் சுட்டு வர போட்டுக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு கேட்டோம்னா அவங்க ஒரு டைலாக் வேறு விடுவாங்க. இந்த பா ரஞ்சித் அமுக்கிட்டான் பிதுக்கிட்டான் படம் எடுக்கிற அந்த குரூப் பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் கோட்டு சூட்டு போட்டால் உங்களுக்கு எரியுதாடா, நாங்கள்லாம் ஷூ போட்டால் உங்களுக்கு எரியுதாடா, அப்போனா நாங்கள் ஷூ போடுவோம் கோட் ஷூட்டு போடுவோம்டான்னு சொல்கிறாப்புல. அந்த மாதிரியான ஒரு இதில் ட்ரெண்டிங்கில் தான் இப்போ திருமாவளவன் அவர்கள் அடிக்கிற வெயிலில் கோட் சூட்டோடு வந்திருக்காப்புல. எங்களுக்கு ஏன்டா எரிய போகுது நீ கோட் சூட்டு போட்டால், உனக்கு தான் எரிய போகுது. அடிக்கிற இந்தியாவில் கோட் சூட்டு போட்டு சுற்றுற ஒரே ஒரே மொத கூட்டம் நீங்கள் தான்டா. என்னத்தை சொல்கிறது இந்த கூட்டத்தை பற்றி.